எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கணும். அதுதான் நம்மளோட எல்லாத்துக்கும் இதுவும் எல்லாரும் நலமா இருக்கணும். நான் நலமா இருக்கிறேன். இந்த காணொளி வந்து என்னென்னு சொன்னால் வந்து ஒரு ஒரு விளக்கம் உண்டு. என்ன விளக்கம் என்று சொன்னால், இலங்கையில் என்னதான் நடக்குதுன்றது தெரியல. உண்மையிலே கேள்விக்குறியா இருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து மருத்துவமனைகளில் ஹாஸ்பிட்டல்களில் வந்து என்ன தெரிஞ்ச உறவுகள் மறக்காம சொல்லுங்க. அடுத்த இன்னொரு விளக்கம் வந்து என்னன்னு சொன்னால், சாவகச்சேரி மருத்துவமனை, அதாவது ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்றைக்கு இலங்கை ஃபுல்லாக எல்லா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்க ஹாஸ்பிட்டல் முழுவதிலையும் ஊழல் இருக்குன்றத வெளியில கொண்டு வந்த அர்ஜுனன் ராமநாதன் டாக்டர் அவர்கள் இன்றைக்கு வந்து மன்னார் நீதி கடந்த கால மன்றத்துக்கு கொண்டு வராங்க. விடுதலை கிடைக்கணும் அவருக்கு என்று சொல்லி கடவுளை உங்களுக்கு வேண்டிக் கொள்வோம். விளக்கத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த ஒரு மனிதர். அதுக்காக ஒரு தரம் பார்க்குற உறவுகள் நம்மளோட சகோதரிக்கு இப்படி நடந்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும்ன்றதை எடுத்துக்கொண்டு பாருங்க. இளம் குடும்ப பெண்மணி பிரசவத்துக்காக போன இடத்துல வேர் இன்றைக்கு இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு வைத்து கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும். அது எது போன ஒரு எதுக்காக நடந்தன்றதை உண்மையை மக்கள் மத்தியில் கொண்டு வரணும் என்று சொல்லி மனிதர் தான் அந்த டாக்டர் அவர்கள். இன்றைக்கு அவருக்கு சிறவாசம். இறந்த அந்த சகோதரி இறந்து விட்டாங்க. அந்த பிறந்த குழந்தை இந்த சமுதாயத்தில் வளர்ந்து உங்களோட அம்மா இறங்கும் போது நான் ஒரு பாருங்க பாருங்க இந்த சமுதாயத்தில் எவ்வளவு பிரச்சனைகளை முகம் கொடுத்து வாழணும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இனம் வந்து. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து இந்த மருத்துவமனைகளில் டாக்டர்ன்ற படிப்பை படித்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய காலத்துகளை விட்டு கொண்டு தனக்கு தனக்கு என்று சொல்லி ஒரு ஃபார்மசிகளை ஓப்பன் பண்ணி கொண்டிருக்கிற அந்த ஒரு இது. அதுக்கண்ட எல்லா டாக்டர்மாரும் கெட்டவங்கன்னு நான் சொல்ல வரல. நல்லவங்க இருக்கிறாங்க, இந்த சமுதாயத்தை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, இந்த இனத்துக்கு ஏதாவது வழியில் நம்மளை ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படியானவங்களும் இருக்கிறாங்க அந்த பூமியில். ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேர் செய்கிற தவறுகள் ஒட்டுமொத்த மருத்துவரையும் வந்து பாவிக்குது. அதான் தெரிஞ்சு கொள்ளட்டும். அதை போல வந்து இன்னும் ஒரு முக்கியமான விளக்கம் என்னென்னா, எம் இனம் இப்படியே அழிஞ்சு கொண்டு போய் கொண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல இருந்து ஒரு பிரசவத்துக்கு போற ஒரு உறவுக்கு ஒழுங்கான மருத்துவம் செய்ய முடியாத டாக்டர்மாரு இந்த வழியில் இருக்கிறாங்க. ஊழல் செஞ்சவன், களவெடுத்தவன், அடுத்தவங்களோட குடும்ப தாலி அறுத்தவன் இந்த வழியில் இருக்கிறான். அதை நேர்மையாக தட்டி கேட்டு எம் இனத்துக்கு இப்படி ஏன் நடக்குதுன்றதை தட்டி கேட்க போன அந்த டாக்டர் இன்றைக்கு வந்து உள்ள இருந்த வெளியில நீதிமன்றத்துக்கு வாரார், மன்னார் நீதிமன்றத்துக்கு. இது எவ்வளவு ஒரு கேவலமானதுன்றதை பாருங்க. இதுக்கெல்லாம் மக்களாகிய நாங்க தெளிவா இருக்கணும். எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மனுஷன் இன்றைக்கு இப்படி ஒரு இதுல மாட்டிக்கிறாரு, அவரை வந்து எப்படியாவது நாங்கள் மீட்டெடுக்கணும். இப்படியானவங்க இந்த மண்ணுக்கு தேவை, இந்த மக்களுக்கு தேவைன்றதை புரிஞ்சு கொள்ளணுன்றதுதான் என்னுடைய ஒரு கருத்து. ஆஹ் எதிர்ப்புகள் இருக்கலாம், ஆனா இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு நேர்மையானவங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்குது என்றதை நினைக்கும் போதுதான் ஒரு கவலை. நீதிபதி அன்னைக்கு கொடுத்திருந்தார் தீர்ப்பு வந்து விளக்கமறியல்ல தங்கிய ஏழாம் தேதி மட்டுமன்று. ஆனா ஊழல் செஞ்சவன், களவெடுத்தவன், ஒரு உயிரை பறிச்ச பறி கொடுத்தவன் இன்றைக்கு வெளியில சுத்தும் போது நேர்மையாக இந்த இனத்துக்கு போய் நின்றவர் இவ்வளவு சோகத்தை ஒரு நிமிஷம் சிந்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதைத்தான் சொல்ல முடியும். மனசுக்கு அப்படி ஒரு வருத்தங்கள். நாளைக்கு இன்றைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு அந்த குழந்தை பிறந்து அதுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு. அந்த குழந்தை இந்த பூமியில பிறந்த பிறந்து அந்த குழந்தை இன்றைக்கு வாழ்ந்து ஒரு ஒரு வழியில வரும்போது உங்களோட அப்பாங்க உங்களோட அம்மாங்க என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுமன்றதை பாருங்க. இன்னைக்கு அந்த குழந்தைக்கு நாளைக்கு கொண்டு இதையே பாருங்க. இதான் என்னுடைய ஒரு கருத்து. இதுல தவறுகள் இருந்தா மறக்காம கொமாண்ட் பண்ணுங்க. நானும் வந்து திருத்திக் கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய ஆதங்கத்தை நான் வந்து மக்கள் மத்தியில் சொல்லணுமென்று இருந்தேன். என்னுடைய ஆதங்கத்தை வந்து பதிவேற்றிருக்கிறேன். சரியா தவறா நான் பேசின விதங்கள் சில பேருக்கு மனசில கஷ்டப்படுத்திருக்கான்றத தெரியல. அப்படி கஷ்டப்படுத்தியிருந்தாலும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பட்டத்தை நான் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு அந்த குழந்தைக்கு நடந்தது நாளைக்கு நம்மளுக்கு நடக்காது என்று நம்ம எப்படி நம்புறது, எப்படி நினைக்கிறது, அதை அதுக்காக தான் என்ன பதிவேற்றினேன் நான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஏன்னா எங்களை சமுதாயம் இன்றைக்கு எந்த அளவுக்கு அழிஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்குது. இந்த கேள்வி கேட்கிறவங்களுக்கு ஏன் இந்த நிலை வருது?
நினைச்சு தான் இந்த பதிவை பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நல்லா நல்ல காணொலியை பதிவேற்றம் செய்யறதுக்கு உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான்.